நடந்து முடிந்த நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் திமுக MPகள் சிறப்பாக செயல்பட்டார்கள் என்றும் நாடே உன்னிப்பாக கவனிக்கும் அளவுக்கு வீறு கொண்ட வீரர்களாக முழங்கி இருக்கிறார்கள் என்றும் தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin பாராட்டு தெரிவித்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். நாடாளுமன்ற கூட்டத்தொடர் இந்த முறை நடைபெற்ற விதம் குறித்து நாம் ஏற்கனவே Peralaiயில் பல்வேறு காணொளிகளின் வாயிலாக விவரித்து பேசியிருக்கிறோம். நாடாளுமன்றத்தில் அம்பேத்கர் குறித்து இழிவுபடுத்தும் வகையில் அமித்ஷா பேசியது, அதை எதிர்த்து எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அத்தனை பேரும் ஒன்றுபட்ட போராட்டத்தை முன்னெடுத்தது, அதானி குறித்த விவகாரத்தில் நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணையை கோரி நாடாளுமன்றத்தில் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டது என்று பல்வேறு விவகாரங்களை பேசியிருக்கிறோம். அதே வேளையில் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமிழ்நாட்டு நலன் குறித்தும் தேசிய நலன் குறித்தும் பல்வேறு விவகாரங்களில் முக்கியமான கேள்விகளை எழுப்பியிருக்கிறார்கள். அது குறித்து தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin பாராட்டையும் தெரிவித்திருக்கிறார். தமிழ்நாட்டில் நடைபெறுவதாக இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தை ஒத்திவைத்து நாடாளுமன்றத்தில் கவனம் செலுத்துங்கள் என்று அவர் அனுப்பி வைத்ததும் இந்த பின்னணியில் உற்று நோக்கத்தக்கது. என்ன நடக்கிறது என்பது பற்றித்தான் இன்றைய Kodaangi. இந்திய நாடாளுமன்றத்தின் குளிர்கால கூட்டத்தொடர் நவம்பர் 25ஆம் தேதி தொடங்கி நேற்றைய தினம் முடிவுற்றது. இந்த கூட்டத்தொடரில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வீறு கொண்ட வீரர்களாக முழங்கி இருக்கிறார்கள் என்று அறிக்கை வெளியிட்டிருக்கிறார் முதலமைச்சர் mk Stalin. குறிப்பாக தமிழ்நாட்டின் நலனுக்காக குரல் கொடுப்பது, மாநில உரிமைகள் தொடர்பான பிரச்சனைகளை எழுப்பி அவையின் கவனத்தை ஈர்ப்பது ஆகிய இரண்டையும் மிகவும் வெற்றிகரமாக செய்திருப்பதாகவும் முதலமைச்சர் பாராட்டு தெரிவித்திருக்கிறார். மற்ற மாநில MPக்களுக்கு முன்னோடிகளாக தமிழ்நாட்டு MPக்கள் செயல்படுவதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே நாடாளுமன்றத்தில் இப்போது எதிர்க்கட்சிகள் கூட்டாக பேசுகின்ற கருத்துக்கள் பெரும்பாலும் தமிழ்நாட்டின் குரலாக இந்திய அரசியலில் கடந்த 75 ஆண்டுகளாக தொடர்ந்து ஒலித்துக் கொண்டிருப்பவைதான் என்பது அரசியல் நோக்கர்களின் கூற்று. அதனை மெய்ப்பிக்கும் வகையில் இப்போது தமிழ்நாடு என்ன அரசியலை முன்னெடுத்திருக்கிறதோ அந்த அரசியலையே rahul gandhi, மம்தா பானர்ஜி, அரவிந்த் கெஜ்ரிவால் உள்ளிட்ட பலரும் பேசத் தொடங்கி இருப்பது நாடு முழுவதும் கவனிக்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் திமுக MPக்கள் என்ன பேசுகிறார்கள், நாட்டை உலுக்கும் முக்கிய பிரச்சனைகளில் திமுகவின் நிலைப்பாடு என்ன என்பதை இன்று நாடே உன்னிப்பாக கவனிக்கும் நிலைக்கு இந்த திராவிட பேரியக்கம் வளர்ந்திருப்பதை நினைத்து பெருமையாக இருப்பதாக முதலமைச்சர் கடிதத்தை வெளியிட்டிருக்கிறார். அதானி விவகாரம், மணிப்பூர் கலவரம் என தான் பொறுப்பேற்று பதில் சொல்லியே ஆக வேண்டிய அனைத்திலும் கனத்த மௌனம் காக்கும் பிரதமர் நாடாளுமன்றத்தில் பாஜகவினரால் ஜனநாயகம் படாதபாடு பட்டபோது வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தார். அவையை நடத்த விரும்புவதை விட அவையை முடக்க வேண்டும், அரசின் தோல்விகள் குறித்த எந்த விவாதமும் நடைபெற்றுவிடக் கூடாது என்பதையே மனதில் வைத்து பாஜக MPக்கள் செயல்பட்டதை நாம் காண முடிந்தது என்று தெரிவித்திருக்கும் முதலமைச்சர் Stalin ஆக்கப்பூர்வமான விவாதம் செய்வதற்கு அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்பது நாடாளுமன்றத்தை பொறுத்தமட்டில் அரிதான நிகழ்வாக பாஜக ஆட்சியில் மாறியிருக்கிறது என்றும் சுட்டி காட்டியிருக்கிறார். இந்த குளிர்கால கூட்டத்தொடர் நாடாளுமன்ற ஜனநாயகம் எப்படி பீத்து எரியப்பட்டிருக்கிறது என்பதற்கு சாட்சி சொல்லுகிறது என்று தெரிவித்திருக்கும் முதலமைச்சர் mk Stalin அம்பேத்கரை ஒன்றிய உள்துறை அமைச்சரே அவதூறு செய்து இழிவுபடுத்தி பேசுவது பாஜகவின் உயர்வர்க்க பாசிச முகத்தை தோலுரித்து காட்டிவிட்டது என்று கடுமையாக சாடியிருக்கிறார். ஒருபுறம் அரசியல் சட்டத்திற்கு விழா, இன்னொரு புறம் அதை உருவாக்கி தந்த அண்ணலுக்கு அவதூறு. இதுதான் பாஜகவின் பசப்பு அரசியல் என்றும் பேசியிருக்கிறார். இவற்றுக்கு மத்தியிலும் திமுகவை சேர்ந்த மாநிலங்களவை மற்றும் மக்களவை உறுப்பினர்கள் என்ன செய்தார்கள் என்பதை அவர் பட்டியலாக கொடுத்திருக்கிறார். ஒரே நாடு ஒரே தேர்தலை கடுமையாக எதிர்த்து பேசிய திமுக மக்களவை குழு தலைவர் tr Baalu, Madurai tungsten கனிம சுரங்க அனுமதியை ரத்து செய்யுங்கள் என்றும், பேரிடர் மேலாண்மை 2024 திருத்தச் சட்டத்தை எதிர்த்தும் அனல் பறக்க பேசிய திமுக நாடாளுமன்ற குழு தலைவர் தங்கை kanimozhi கருணாநிதி அவர்களும், அவைக்கு பிரதமரே வருவதில்லை என்று முழங்கிய திருச்சி சிவா, அரசியல் சட்டத்தின் 75வது ஆண்டில் அரசியலமைப்பு சட்டத்தின் 6 கட்டமைப்பு கூறுகளும் கேசவானந்த பாரதி வழக்கும் என அரசியல் சட்ட நுணுக்கம் நிறைந்த a raja, மாநில உரிமைகளை பற்றியும் மதவாத அரசியல் அச்சுறுத்தல் குறித்தும் உரையாற்றிய ஜெகத் ரட்சகன், வானிலை அறிவிப்பு தொழில்நுட்பத்தை மேம்படுத்துங்கள் என்று பேசிய தயாநிதி மாறன் என ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்தில் ஒன்றிய அரசை தட்டி எழுப்பியுள்ளதாக குறிப்பிட்டிருக்கிறார். அதே நேரத்தில் மாநிலங்களவையில் நமது உறுப்பினர்கள் அனைவர் பேச்சும் தினம்தோறும் முரசொலியில் பக்கம் பக்கமாக வெளிவந்தது என்றும் தெரிவித்திருக்கிறார். இதனை தினமும் படித்து மனதுக்குள் கைதட்டி கொண்டதாகவும் தெரிவித்திருக்கிறார். தமிழ்நாட்டு மக்கள் 40க்கு 40 என்ற தேர்தல் வெற்றியை தந்தபோது நாடாளுமன்றத்துக்கு சென்று இவர்கள் என்ன செய்துவிடப் போகிறார்கள் என்று சிலர் கேள்வி எழுப்பினார்கள். ஆனால் அவர்களெல்லாம் வாயடைத்து போகும் அளவிற்கு திமுக MPக்களின் செயல்பாடு அமைந்துள்ளதாக இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் அடுக்கடுக்கான திட்டங்கள், ஆக்கப்பூர்வமாக கேள்விகள் என்று பல விஷயங்களை பட்டியல் போட்டு சொல்லியிருக்கிறார். அவற்றில் இலங்கை ராணுவத்தால் கைது செய்யப்படும் தமிழ்நாட்டு மீனவர்கள் விடுதலை விவகாரம், ரயில்வே திட்டங்கள் விவகாரம், மெட்ரோ ரயில் திட்ட நிதி ஒதுக்கீடு, சமர சிக்ஷா அபியான் திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டிற்கு நிதி ஒதுக்கீடு செய்யாமல் இருப்பது, விவசாயிகள் கடன் தள்ளுபடி செய்ய கோரிக்கை, விவசாயிகளுக்கான PM Kisan திட்டத்தின் கீழ் போதிய நிதி ஒதுக்காதது, தமிழ்நாட்டில் தேசிய நெடுஞ்சாலை திட்டங்களை விரிவுபடுத்துதல், சுங்கச்சாவடிகளை ஒழித்தல், நாட்டில் நிலவும் வேலைவாய்ப்பின்மை, மாநிலங்களவை உறுப்பினர் வில்சன் எழுப்பிய நீதித்துறையில் பன்முகத்தன்மை கோரிக்கை, சிறுபான்மையினர் பொருளாதார திட்டங்கள் பற்றிய கோரிக்கை, சிறுபான்மையினரை தாக்கி பேசிய உயர்நீதிமன்ற நீதிபதிக்கு நாடாளுமன்றத்தில் கண்டன தீர்மானம், நீட் தேர்வு முறைகேடுகள், வக்பு வாரிய சட்ட திருத்த எதிர்ப்பு, தமிழ்நாட்டின் விமான நிலைய திட்டங்கள், இந்திய சீன எல்லை பிரச்சனை பற்றி வெள்ளை அறிக்கை கோரியது, சென்னை தூத்துக்குடி வந்தே பாரத், பேரிடர் மேலாண்மை நிதி ஒதுக்காதது, உள்ளாட்சி அமைப்புகளுக்கு போதிய நிதி ஒதுக்கீடு செய்ய கோரிக்கை, மதுரையில் எய்ம்ஸ், 100 நாள் வேலை திட்டத்தை 150 நாட்களாக உயர்த்தி தினக்கூலியையும் உயர்த்துவது, அகழ்வாராய்ச்சிக்கு தமிழ்நாட்டிற்கு ஏன் நிதி ஒதுக்கவில்லை என்ற கேள்வி, இப்படி எண்ணற்ற திட்டங்களை, தமிழ்நாட்டின் உரிமைகளை எந்த மாநில MPக்களை காட்டிலும் தமிழ்நாட்டு மக்கள் தேர்ந்தெடுத்து அனுப்பிய MPக்கள் எழுப்பியது எழுச்சியூட்டியது என்று குறிப்பிட்டிருக்கிறார் முதலமைச்சர் mk stalin. ஒரே நாடு ஒரே தேர்தலை ஆணித்தரமாக எதிர்த்த நாடாளுமன்ற குரல்கள் எல்லாம் பிரதமர் மோடி அவர்கள் தலைமையிலான ஒன்றிய அரசின் செவிகளில் உரக்கவே விழுந்திருக்கும் என்ற நம்பிக்கை பிறந்திருக்கிறது என்றும் கூறியிருக்கிறார். இனியும் ஒன்றிய அரசு திருந்தவில்லை என்றால், தமிழ்நாட்டின் உரிமைகளை தரவில்லை என்றால் தமிழ்நாட்டு மக்கள் உரிய நேரத்தில் மீண்டும் தக்க பதிலடி கொடுப்பார்கள் என்று தன்னுடைய அறிக்கையை முடித்திருக்கிறார் முதலமைச்சர் mk stalin. நாடாளுமன்றத்தில் தொடர்ச்சியாக MPக்களினுடைய செயல்பாடுகள் குறித்தும் MPக்கள் அவையை முடக்குவது குறித்தும் நடுநிலையாக தங்களை காட்டிக் கொள்ளுபவர்கள் அவைக்கு வர வேண்டும், அவையில் பேச வேண்டும் என்று கூறுகிறார்களே தவிர நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் MPக்களை பேச அனுமதிப்பது, MPக்களின் ஒத்திவைப்பு தீர்மானங்களை ஏற்றுக்கொள்வது உள்ளிட்ட விவகாரத்தில் ஒன்றிய அரசை நோக்கி எந்த கேள்வியும் முன்வைக்காமல் இருப்பது குறித்து இப்போது நாடு முழுவதும் விவாதங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதானி குறித்து விவாதிப்பதற்கு நாடாளுமன்றத்தில் நேரம் ஒதுக்கி இருந்தால் வெளியில் வந்து போராட வேண்டிய தேவை இருந்திருக்காது. மணிப்பூர் விவகாரம் குறித்து நாடாளுமன்றத்தில் பேசுவதற்கு போதிய அளவுக்கு நேரத்தை ஒதுக்கி இருந்தால் MPக்கள் நடுரோட்டில் பேரணி செல்ல வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டிருக்காது. அம்பேத்கர் குறித்து நான் அவதூறாக பேசவில்லை, அதற்கு மன்னிப்பு கோருகிறேன் என்று அமித்ஷா தெரிவித்திருந்தால் இப்போது நாடாளுமன்றத்தின் கடைசி 2 நாட்கள் நடைபெறாமல் போயிருக்காது. MPக்கள் அமித்ஷாவின் காரை மறிக்க வேண்டிய சூழ்நிலையும் எழுந்திருக்காது. ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற விவகாரத்தில் தனக்கு நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை இல்லை என்று தெரிந்தும் அந்த சட்டத்தை கொண்டு வந்து கூட்டுக்குழுவுக்கு அனுப்புவது என்று காலவிரயம் செய்து கொண்டிருக்கும் bjp அதை செய்யாமல் இருந்திருந்தால் இன்னும் ஆக்கப்பூர்வமான பல்வேறு விஷயங்களை நாடாளுமன்றத்தில் நம்மால் விவாதித்திருக்க முடியும் என்பதுதான் அரசியல் சட்டத்தை தொடர்ந்து ஆய்வு செய்து பேசி வருபவர்களுடைய கூற்றாக இருக்கிறது. இந்த இடத்திலிருந்துதான் தமிழ்நாட்டு MPக்களினுடைய செயல்பாடுகளை பாராட்டி பேசியிருக்கிறார் முதலமைச்சர் mk stalin. மேலும் 40 MPக்களை வைத்து என்ன செய்வீர்கள் என்ற கேள்விக்கு தன்னுடைய அறிக்கையின் மூலமாக பதில் சொல்லி இருக்கிறார் முதலமைச்சர் mk stalin. 40 MPக்கள் நினைத்தால் நாடாளுமன்றத்தை என்ன செய்ய முடியும் என்பதற்கு இந்த கூட்டத்தொடர் ஒரு உதாரண கூட்டத்தொடராக அமைந்திருக்கிறது என்று பலரும் கருத்து தெரிவிக்கிறார்கள். குறிப்பாக அம்பேத்கர் குறித்த விவகாரத்தில் அம்பேத்கர் அனைவருக்குமான தலைவராக இருக்கலாம், ஆனால் என்றைக்கும் அவர் இந்துத்துவவாதிகளுக்கான தலைவராக இருந்தது கிடையாது. அவர் சமத்துவத்தை பேசுகின்ற அனைவருக்குமானவர் என்கின்ற கருத்தை இந்தியா கூட்டணி கட்சிகள் ஒன்றுபட்ட குரலில் வெளிப்படுத்தியது பலராலும் இந்த கூட்டத்தொடரில் கவனப்படுத்தப்பட்டிருக்கிறது. நாடாளுமன்ற செயல்பாடுகளை முடக்கும் bjpயின் செயல் தொடர்ந்து அம்பலப்பட்டு வரும் நிலையில் முதலமைச்சர் mk stalin திமுக MPக்களினுடைய ரிப்போர்ட் கார்டை வெளியிட்டிருப்பது இப்போது பேசுபொருளாக மாறியிருக்கிறது. என்ன நடக்கிறது பொறுத்திருந்து பார்ப்போம்.